Welcome to Anaithum harishna. இன்னைக்கு நம்ம சேனலில் கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் பால் சுறா கருவாடு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. இதை வச்சு நம்ம கருவாடு தொக்கு செஞ்சுக்கலாம். கருவாடு தொக்கு வந்து இந்த பால் சுறா கருவாடுனா கொஞ்சம் முள் கம்மியாக இருக்குங்க, அதனால அதில் செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் நூறு கிராம் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். முதல்ல கருவாடை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்காக சி நம்ம கருவாடு பொரிக்கிற கடாயில் சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம அந்த வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை போட்டு நல்லா ட்ரையாக பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரிக்காமல் அப்படியே போடலாம், ஆனால் அது கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்படி பொரித்து போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்லா பொரி பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை மாற்றிட்டு தொக்கு செஞ்சுக்கலாம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடுகு போட்டிருக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், தொக்குக்கெலாம் நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கிறேன். இஞ்சி பொடியாக நறுக்குனது. அடுத்து பூண்டு. பூண்டு வந்து இந்த குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் அதிகம் போட்டு கொடுத்தா நல்லா பால் சுரக்குங்க. அடுத்து பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க தொக்குக்கு. பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் கால் கிலோ அளவு நான் சேர்த்துருக்குறேங்க பொடியாக நறுக்கி. இதெல்லாமே நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி வந்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறோங்க. இனிமே தக்காளி நல்லா மசிய வேகிற அளவு நம்ம அதை வணக்கி கொடுக்க போகிறோங்க. தக்காளி வேகிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா நீர் விட்டு வேகிறதுக்காக வணக்கி கொடுக்குறோம். இதை கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டோம்னா தக்காளி சீக்கிரம் வணங்கிக்குங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, தக்காளி ஓரளவு நீர் விட்டு வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். அதனால தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே வேக வைக்கிறோங்க. தக்காளி நல்லா வெந்தால் தான் தொக்குக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாங்க. நல்லா வெந்து தக்காளிலாம் தண்ணி பிரிஞ்சு வரணுங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க, அது வேகட்டும். பாருங்க, அப்பப்போ நம்ம இப்படி திறந்து திறந்து பார்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போது ஓரளவு வெந்து வந்துருச்சு. நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதாவது தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கணும், மசாலாத்தூள் எதுவும் சேர்த்துடக்கூடாது. தனி மிளகாத்தூள் ஒரு நம்ம காரத்தை அனுசரித்து போட்டுக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு போட்டுட்டு இது ம மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி கொடுத்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். இது வெந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாங்க. அது மூடி போட்டு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, நல்லாவே ஒரு மாதிரி வெந்துருச்சு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாங்க. த கருவாடை சேர்த்து கருவாடு அந்த தண்ணி நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா கருவாடு தொக்கு ரெடிங்க. நம்ம இப்போ பொரிச்சு வச்சிருக்க கருவாடெலாம் சேர்த்துட்டு நல்லா அதை ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சோம்னா ஒரு ஸ்டேஜில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. பாருங்களேன், இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு.
அந்த மசாலா அந்த கருவாடோட அந்த உப்பு டேஸ்ட்டு அந்த டேஸ்ட் எல்லாமே நம்ம சேர்த்துருக்க அந்த தக்காளி வெங்காயத்தில் இறங்கணுங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அப்பப்போ திறந்து கொஞ்சம் கிளறி கொடுத்தோம்னா சீக்கிரம் வணங்கி வருங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கருவாடு தொக்கு ரெடி ஆயிட்டுருக்குங்க. நம்ம இதில் மல்லித்தூள் மல்லி தழை சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மல்லித்தழை சேர்க்கக்கூடாது. அருமையான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிள் தான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.